ஹே கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம நம்ம லாஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்த சீரிஸோட நெக்ஸ்ட் எபிசோட தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம லாஸ்ட்டாக இது வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படின்னா, நம்ம ஹீரோ ஒரு வழியாக ஹீரோயினை ப்ரொப்போஸ் பண்ணிட்டாரு. ஹீரோயின் இப்போ என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அப்படியே தகச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஒன்றுமே சொல்ல மாட்ற, அப்போ ஓகேவா அப்படின்னு கேட்க, நான் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டெல்லாம் இல்லைன்றாங்க ஹீரோயின். அப்புறம் எதுக்காக மேடம் நான் கொடுத்த செயினை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்னது நீ கொடுத்தியா, இது எனக்காக ஷானா கொடுத்தாங்கன்னு சொல்ல, இதில் என்ன எழுதிருக்குன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு கேட்குறாரு ஹீரோ. ஹிப்பாடியா அப்படின்னு சொல்ல, அப்போ ஹிப்பாடியான்னு எழுதியிருக்கிறத நான் யாருக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதுமே ஹீரோயின் சிரிக்கிறாங்க. அப்ப இது நிஜமாவே எனக்கு தானா, ஆனா எதுக்கு எனக்கு நீ செயின் கொடுக்கணும்னு நினைச்ச அப்படின்னு கேட்க, அப்போ நீ மட்டும் எனக்கு எதுக்கு கப்பு கொடுக்கணும்னு நினைச்ச அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா இப்பதான் ஹீரோ அவர் போட்டிருந்த சட்டையை கட்டி அப்படியே ஹீரோயின் இடுப்பை சுத்தி கட்டி வர்றாரு. ஹீரோயின் விழுந்தப்போ சேர் ஓட்டினதை இவர் பார்த்திருப்பாரு. பார்த்தே போமாட்டில அப்படியே ஏதோ சின்ன புள்ள நினப்பு, என் கையை பிடிச்சிக்கோ, இனிமே நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ கை கொடுக்க, ஹீரோயின் நான்லாம் சின்ன புள்ள இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப ஹீரோட கையை பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே இப்ப கை கோத்துட்டே ரெண்டு பேரும் நடந்து போக, எப்படியோ ரெண்டு பேரும் கடையில கடைசியா லவ் செட் ஆயிருச்சு. ஆனா இப்ப ரூமுக்கு வந்தும் ஹீரோயினால சிரிக்கிறத நிப்பாட்டவே முடியல. அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சுட்டே இருக்காங்க. ஜூலியா பாக்குறா, என்னாச்சு இவளுக்கு லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காளே நம்ம ஃப்ரெண்டு அப்படின்ட்டு. இப்ப அடுத்த நாள் ஹீரோயின் கிளாஸுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி ஹீரோ நேத்து கொடுத்துருப்பார்ல சட்டை, அதை க்ளீன் பண்ணி நல்லா அயன் பண்ணி எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்பதான் ஜூலியா மேக்கப் போட்டுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. ஐலைனர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க அவங்கள்ட்ட போயிட்டு, ஜூலியா எனக்கும் கொஞ்சம் அப்படியே அதை போட்டு வரியா அப்படின்னு கேக்குறாங்க. ஜூலியாவும் இப்போ ஒரு சைடு புருவத்துல மட்டும் ஐலைனர் வச்சு நல்லா பண்ணி விடுறா ஹீரோயினுக்கு. ஆனா மறு சைடு போறதுக்குள்ளேயே சென்னிக்கிட்டே இருந்து கால் வந்துருச்சு. சீக்கிரம் வா, மூவி ஸ்டார்ட் ஆக போகுது, நான் உனக்காக கீழே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஜூலியாவும் சரி சரி என்னோட ஆளு கூப்பிடுறான், உனக்கு ஒரு கண்ணு போட்டுட்டேன், அதை ரெஃபரன்ஸா வச்சு இன்னொரு கண்ணை நீயே போட்டுக்குமா அப்படின்ட்டு போயிட்டா. ஆனா அதுக்கப்புறம் ஹீரோயின் கிளாஸுக்கு வரும்போது ஹீரோட சட்டையை தூக்கி தலையில போட்டுட்டு முக்காடு மாதிரி மறைச்சிட்டே தான் வராங்க அவங்களோட ஃபேஸை. ஹீரோ ஹீரோயினை இங்க வா, என் பக்கத்துல வந்து உட்காரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஹீரோயின் வேற சீட்ல வந்து உட்காந்துக்கிறாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, ஏன் இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு பின்னாடி வந்து உட்காந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் சட்டையை கொடுத்துட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. வா என் பக்கத்துல வந்து உட்காரு அப்படின்னு ஹீரோயினை பிடிச்சி இழுக்கும்போது ஹீரோயின் அதெல்லாம் முடியாது போ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. திருப்பி திருப்பி கூப்பிடும்போது ஹீரோயின் பிடிச்சி ஒரே தள்ளா தள்ளி விட்டு உட்காந்துக்கிறாங்க நவராம. இந்த டைம்ல ப்ரொஃபஸரும் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால ஹீரோவால டைரக்டா பேச முடியல. அதனால இப்போ ஒரு பேப்பர் எடுத்தா இல்லைன்னு இது ஹீரோயின்ட்ட தூக்கி போடுறாரு. ஹீரோயின் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா என்ன என் மேல எதுவும் கோவமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஹீரோயின் அப்படியே கசக்கி அவங்களே வச்சுக்கிறாங்க. ஹீரோ பாக்குறாரு என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேப்பரை எழுதி தூக்கி போடுறாரு. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு, நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்ட்டு ஹீரோயின் மறுபடியும் அதை கசக்கி அவங்களே வச்சுக்கிட்டாங்க. சரின்னு இப்ப இன்னொரு பேப்பரை எழுதி தூக்கி போடுவாராம். அது ஹீரோயினை தாண்டி கரெக்டா அந்த ப்ரொஃபசர் கிட்ட போய் விழுந்துருச்சு. ஹீரோக்கு பக்குன்னு ஆயிருச்சு. அச்சச்சோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க இப்ப அந்த ப்ரொஃபசர் அந்த பேப்பரை எடுத்து படிச்சு பார்த்தா, நீ கோவப்பட்டாலும் நல்லா கியூட்டா தான் இருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ எழுதி வச்சிருக்கிறாரு. அதனால ப்ரொஃபசர் சத்தமா வர படிச்சுட்டாரா. இப்ப பசங்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹீரோக்கெல்லாம் ரொம்ப அவமானமா போயிருச்சு. அப்படியே படுத்துக்கிட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா கிளாஸ் முடிஞ்சு ஹீரோ ஹீரோயின் அப்படியே கை கோத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோயின் ஹீரோட ஃபேஸே பார்க்க மாட்டாங்க. இப்ப கிளப்புக்கு தான் வராங்க. அங்க இருக்க பசங்களாம் பார்த்ததுமே ஓனு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா ரூமர்லாம் உண்மைதானா, கடைசியா ஹீரோ ஹீரோயின் ஒன்னு சேர்ந்துட்டாங்களா, கப்புள் நிஜமாவே பார்க்க நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க நம்ம ஹீரோவும் இப்ப சொல்லிட்டாரு, ஆமா நானும் ஹீரோயினும் டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்கதானே இந்த யூரி இருக்கா, அவளுக்கு வயிறு தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்பதான் லின்னு ஹீரோயினை பாக்குறான். ஏ என்னாச்சு உனக்கு, ஏதோ உன் மூஞ்ச மறைச்சிட்டே இருக்கியே அப்படின்னு கேட்க ஹீரோவும் அத்தான்டா நானும் காலையிலேருந்து பாக்குறேன், என்ன காட்டு ஜியா அப்படின்னு சொல்லி இப்ப கையை தட்டி விட்டுட்டு பார்த்தா ஹீரோயின் காலில் அந்த ஐப்ரோல ஏதோ பென்சில் வச்சு கிரிக்கெட் இருந்திருப்பாங்கல்ல, அதை மாத்தி கிரிக்கிட்டாங்க போல இருக்கு. நல்லா திக்கா வந்துருச்சு போல இருக்கு. அதை பார்த்ததுமே நம்ம லின்னு கலாய்க்கிறான், என்னம்மா சின்சானை பிடிக்குமா என்ன அவனோட ஐப்ரோ மாதிரியே வரைஞ்சி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப எம்பாரசிங் ஆயிடுச்சு, ஓடி போயிட்டாங்க, நான் ரிமூவ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீன்ல நம்ம லின்னை காட்டினா அவன் நம்ம ஷானாக்கு தான் சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்து திட்டிக்கிட்டு இருக்கான், மேடம் கேஎஃப்சி சிக்கன் தான் சாப்பிடுவீங்களோ, இங்க காஃபி ஷாப்லேயே சூப்பரான சிக்கன்லாம் கிடைக்கும், அதை விட்டுட்டு என்னை இவ்வளோ தூரம் போயிட்டு அவ்வளோ நேரம் லைன்ல நின்று வாங்க வச்சு என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீல்ல நீ அப்படின்னு கேட்கும்போது அந்த சிக்கன் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்பதான் லின்னு ஷானாவை பாக்குறான், எப்ப பார்த்தாலும் ஏதோ பெரியவங்க மாதிரி என்னை போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ற, இவ்வளோ திட்டுற, ஆனா நீ என்ன சின்ன புள்ள மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிடும்போது முடி சாப்பாட்டுல படுற மாதிரி இருக்கும். அதை அவன் நார்மலா தான் வந்து விளக்கி விடுறான். ஆனா ஷானாக்கு ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆயிடுது. அப்படியே அவனே பார்த்துட்டு இருக்காங்க கண்ணிமிக்காம, என்ன பாக்குற அப்படின்னு கேட்டதும் அது ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏமா பார்த்து சாப்பிடு, வேகமா சாப்பிட்டு செத்துக்கிட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா இவங்க இல்ல நான் ரெஸ்ட் ரூம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வேகமா கிளம்பி வந்தவங்க ஒருத்தன் காஃபி எடுத்துட்டு வந்திருப்பான், அவன் மேல இடிச்சிட்டாங்க, காஃபி கொட்டிருச்சு போல, அவன் மேல இடிச்சிட்டாங்க, காஃபி கொட்டிருச்சான். உடனே கத்த ஆரம்பிச்சிட்டான், ஒழுங்கா பார்த்து வர மாட்டியா, கண் எங்க வச்சுட்டு வர அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கும்போது நம்ம லின்னு வரான். திருப்பி வாங்கினா வேலை முடிஞ்சுது, அதுக்கு என்னமோ ஓவரா பேசுற, உனக்கு என்ன காஃபி தானே வேணும், ரெண்டு காஃபியாவே வாங்கி தரேன் போ, போயிட்டு நல்லா குடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லின்னு போயிட்டான். ஆனா நம்ம ஷானாக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு, இவன் நமக்காகவா இப்ப இப்படி வந்து பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கட் பண்ணா அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் ஜூலியா கிட்ட விஷயத்த சொல்லிட்டாங்க, ஹீரோ நானும் டேட் பண்றோம் அப்படின்ட்டு. உடனே ஜூலியா சந்தோஷத்துல கத்த ஆரம்பிச்சிட்டாங்க, எனக்கு அப்பவே தெரியும் உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் ஏதோ ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்ன்றது விதி, ஆனா ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பாத்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எப்பயுமே ஃபார்ச்சூன் செக் பண்ணுவாங்க கார்டெல்லாம் வச்சு. அதை எடுத்து ஹீரோயின் முன்னாடி வைக்கிறாங்க. இல்ல இல்ல அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் பிரசன்ட்லேயே நல்லா வாழ்ந்துக்கிறேன், ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சா இப்போ இருக்க நிம்மதி போயிடும்னு சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்து பெட்ல தான் நம்ம ஷானா இருப்பாங்க. ஏமா எனக்கு ஒரு சீட்டை எடுத்து போடுமா அப்படின்றாங்க. ஜூலியாவும் ஆமா இந்த ஜியா தான் சொன்னா கேட்கவே மாட்டான், நீங்களாவது ஒரு சீட் எடுங்க, உங்களுக்கு என்ன வருதுன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இப்ப ஷானாவும் ஒரு சீட்டை பிக் பண்ணி இப்ப ஜூலியா கிட்ட கொடுக்குறாங்க. என்ன போட்டிருக்கு அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு காதல் கை கூடி வர நேரம் அது, உங்க மனசை கவர்ந்தவன் உங்க பக்கத்துலேயே தான் இருக்கான், அது உங்களுக்கு ஆனா தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஷானாக்கு ஒரு மாதிரி வெக்கமாயிடுது. உடனே ஹீரோயினும் ஜூலியாவும் எப்பயுமே ஷானா அந்த லின்னு கூட தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஷானா ஏ உங்களுக்கும் லின்னுக்கும் தானே ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டதும் அப்படிலாம் இல்லையே, அவனை நான் என்னோட அடிமை மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு படுத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு மனசெல்லாம். இப்ப அடுத்த நாள் கேஃபிடேரியால நம்ம ஹீரோயின் அவங்களுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு ஹீரோக்கும் சாப்பாடு வாங்கிட்டு போறாங்க. அதை பின்னாடில இருந்து நம்ம ஷானா பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மட்டும் தான் வந்து சாப்பாடு வாங்குறாங்க. ஆனா திடீர்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, எனக்கு இன்னொன்னு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. இங்க சாப்பாடு வாங்கிட்டு நம்ம ஹீரோயின் ஹீரோ கொடுக்கறதுக்காக தான் அவரோட கிளப் ஆஃபீஸுக்கு வராங்க. வந்து பார்த்தா ஹீரோல இந்த யூரி தான் உட்காந்துருக்கா. சரின்னு யூரி கிட்ட சொல்லிட்டு ஹீரோக்கு சாப்பாடு நான் இங்க வைக்கிறேன், வந்தா எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டா. இந்த யூரி இவ்வளவு நேரம் ஹீரோயின்ட்ட சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தவ இப்ப அவங்க அங்கிட்டு போனதுமே அப்படியே முறைச்சிக்கிட்டு ஹீரோயின் வச்சுட்டு போன சாப்பாட்டை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டு போயிடுறா. ஆனா இங்க நம்ம ஹீரோயின் அவங்க கிளப்புக்கு வந்துட்டு பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க ஹீரோக்கு வேற சாப்பாடை இவங்களுக்கு வாங்கினதை மாத்தி வச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னு. சரி அதனால மாத்தி வச்சுட்டு போலான்னு திரும்பி வந்து பார்க்கும்போது ஹீரோட டேபிள்ல சாப்பாட்டை காணும். எங்க போனுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அப்பதான் குப்பை தொட்டியை பாக்குறாங்க. அதுல சாப்பாடு கிடக்கு. இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிருது யூரி தான் அதை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் எதனால இப்படி பண்றான்னு. ஆனா அதே டைம்ல இங்க நம்ம ஷானா இருக்காங்கல்ல, அவங்க ஆசையா நம்ம லின்னுக்கு அவங்க வாங்கின பிரேக்ஃபாஸ்ட்டை கொண்டாந்து கொடுக்குறாங்க. சாப்பிட்டியா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா லின்னு சுத்தி முத்தி பாக்குறான், எங்க அந்த கேமரா போட்டோ எடுக்கிறானே அவன் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் தான் இல்லையே, அப்புறம் எதுக்கு நீ ஏதோ என் மேல பாசமா இருக்கிற மாதிரியே நடிக்கிற கேர்ள் ஃப்ரெண்டு மாதிரி, இது புதுசா இருக்கே, இப்படிலாம் நீ என்கிட்ட நடந்துக்க மாட்டியே, வழக்கமா காட்டு கத்துல கத்துவ, எதுவும் சோத்துல விஷம் கிஷம் வச்சு என்ன போட்டு தள்ள பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அவங்க கடுப்பாயிட்டாங்க. ஏதோ ஒரு நாள் உன்கிட்ட கொஞ்சம் நல்லா நடந்துக்கலாம்னு பார்த்தா நீ என்கிட்ட இப்படியா பேசுவ, போடா உனக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி என்னதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா இவன் அவங்க போனதுக்கு அப்புறமும் சாப்பாடு எடுக்கல, இவ எதுவும் விஷம் வச்சிருந்தாலும் வச்சிருப்பான் நிஜமாவே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த யூரி கிளாஸுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வராங்க. ஒரு நிமிஷம் இல்லை, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, டேரக்டாவே கேட்கிறேன், எதுக்காக நான் ஹீரோக்கு வச்சுட்டு போன சாப்பாட்டை குப்பை தொட்டியில போட்டேன் அப்படின்னு கேட்க இவ பயங்கரமா நடிக்கிறா. இல்லையே நான்லாம் அதை பண்ணலையே, வேற யாராச்சும் எடுத்து போட்டிருப்பாங்களாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு பார்க்கும்போது, இங்க பாரு நான் இதுக்காக மட்டும் இப்போ உன்கிட்ட வந்து கேட்கல, இதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு பென்ட்ரைவ் ஒன்று கொடுத்த, அதுல ஹீரோ எல்லா காம்படிஷன்லயும் ஜெயிச்ச வீடியோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா உனக்கு நல்லாவே தெரியும் அதுல ஹீரோட ஃப்ரெண்டு நானும் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பார்த்தா ஹீரோ கோவப்படுவான்னு உனக்கு தெரியும், அப்படி இருந்தும் எனக்கு அந்த பென்ட்ரைவை நீ கொடுத்துருக்க, ஹீரோ கிட்ட அந்த வீடியோவை என்ன நீ காட்ட வச்ச, ஹீரோ என் மேல கோவப்பட்டான், எல்லாம் தெரிஞ்சு வேணும்னே தான் நான் பண்ணேன் அப்படின்னு கேட்க, ஏ ஜியா எதுக்கு நீ இப்படி பேசிட்டு இருக்க, எனக்குமே தெரியாது ஹீரோ அதை பார்த்தா கோவப்படுவான்னு, அவனுக்கு நல்லது பண்றதுக்காக தான் நான் கொடுத்தேன், அதையும் தாண்டி நான் எதுக்கு இப்படிலாம் பண்ண போறேன் அப்படின்னு கேட்கும்போது, சும்மா நடிக்காத, நான் இப்பவே ஹீரோக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்றேன் அப்படின்னு ஹீரோக்கு கால் பண்றா. ஆனா இவ கேஷுவலா சொல்றா, உன்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கு நான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு, நீ சொன்னாலும் ஹீரோனா நம்பவா போறான் அப்படின்னு சொல்லிட்டு இவ பேசிட்டு இருக்கா. ஆனா ஹீரோயின் ஹீரோ அடிக்கிறப்போ எடுக்கல, நான் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பி விடுறாரு. ஹீரோயினும் சரி இப்ப வேணா நீ தப்பிச்சிருக்கலாம், ஆனா எப்படி இருந்தாலும் ஹீரோக்கு இந்த விஷயம் தெரியதான் போகுது ஒரு டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா இந்த யூரி ஒரு விஷயம் பண்ணுவா பாருங்க, ஹீரோயின் ஹீரோ கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்விம்மிங் கிளப் போற மாதிரி போனவன் தண்ணிக்குள்ள குதிச்சிருவாளாம். கொஞ்ச நேரத்துல எங்க கிளப்ல இருந்த பசங்க எல்லாருமே பார்த்துட்டு யூரியை ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. சிபிஆர் கொடுத்து பாக்குறாங்க, அப்பயும் யூரி எழுந்திருக்கல. அதுக்கப்புறமா யூரி ஹாஸ்பிட்டல் அனுப்பிட்டாங்க. இந்த விஷயம் ஹீரோக்கும் தெரிய வருது. அப்பதான் ஹீரோவும் ஹீரோயினை பார்க்கலான்னு போயிட்டு இருந்திருப்பாரு. இப்ப இந்த விஷயம் தெரிஞ்சதுமே ஹீரோயினுக்கு மெசேஜ் பண்ணி விட்டுட்டாரு, ஒரு எமர்ஜென்சி நம்ம அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துகிட்டு இருக்காரு. இந்த டைம்ல ஹாஸ்பிட்டல்ல காட்டுறாங்க, யூரி கண்ணை முழிச்சிட்டா போல இருக்கு. நம்ம சின்னதான் பக்கத்துல உட்காந்துருக்கான், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஆனா அவ எடுத்ததுமே ஹீரோ எங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்கறா. அவன் வந்துகிட்டு இருக்கான், அந்த சீக்கிரமா வந்துருவான் அப்படின்னு சொல்லும்போது இப்ப ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறா, ஏதோ தலை வலிக்கிற மாதிரி. என்னாச்சு டாக்டர் கூப்பிட்டா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், என் பேக்ல மெடிசன் இருக்கு அதை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லும்போது இப்ப அவனும் எடுக்கிறான். பார்த்தா அது டிப்ரெஷனுக்கான டேப்லெட். அதை பார்த்ததுமே சின்ன கேட்கறான், இந்த டேப்லெட்லாம் எதுக்கு நீ எடுத்துட்டு இருக்க, உனக்கு டிப்ரெஷன் இருக்கா, இதை ஏன் எங்கள்கிட்ட நீ சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி இங்க நம்ம பசங்கெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அப்பதான் ஹீரோ வராரு. எத்தனை நாளா இதை நீ எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க அவளும் ஒரு ஒரு வருஷமா எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறமா அந்த டேப்லெட் எடுத்துட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட காமிக்கிறாங்க. அவரும் பார்த்துட்டு பேஷண்ட்டை ஏதோ ஒரு பெரிய விஷயம் பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதனால தான் அவங்களுக்கு டிப்ரெஷன் வந்திருக்கணும். யாரும் அவங்கள ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லாதீங்க, அவங்க கூடவே இருந்து அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க, அது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அவரு. இப்போ இதை கேட்டுட்டு ஹீரோ யூரியை பார்க்க வரும்போது யூரி ஒரு மாதிரி சோகமா உட்காந்துருக்கா. என்னாச்சுன்னு கேட்கும்போது இப்போ ஒரு ஆக்டிங்கை போடுவா பாருங்க, என்னால இன்னுமே நம்ம ஃப்ரெண்டு இறந்ததை மறக்க முடியல ஹான், ஒவ்வொரு நாளுமே என்னால சுத்தமா தூங்கவே முடியல, தூங்குறதுக்காக கண்ணை மூடுனாலே என் முன்னாடி நானு தான் வரான், என் கனவு முழுக்க அவனோட வாய்ஸ் தான் கேட்குது, என்னை எதுக்காக காப்பாத்தாம விட்டேன்னு சொல்லி அவன் பேசுற மாதிரி, என்னால இதை தாங்கவே முடியல, எனக்கும் அவன் ஃப்ரெண்டு தானே, என்னால இதை விட்டு வெளியில வரவே முடியல அப்படின்னு சொல்லி செமையா ஆக்ட் பண்றா. இவ பேசுறதெல்லாம் கேட்க கேட்க ஹீரோக்கே இப்ப நடந்த விஷயம் எல்லாமே ஞாபகம் வந்து ஒரு மாதிரி கிறுகிறுன்னு ஆகிறது. ஆனா அதுக்கப்புறமா தான் சொல்றாரு, இங்க பாரு, இதுக்கு நீ காரணம் கிடையாது, உன்னால முடிஞ்சதான் நீ பண்ண, என்ன காப்பாத்தின, ஆனா என்னாலதான் அவனை காப்பாற்ற முடியல, நான் தான் கடலுக்கும் உங்களை கூட்டிட்டு போனது, எல்லாமே என்னோட தப்பு தான், அதனால நீ எதுவும் நினைச்சு கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் கால் பண்றாங்க. யூரி எப்படி இருக்கா அப்படின்னு தான் கேக்குறாங்க. அவ இப்ப பரவாயில்ல, கொஞ்சம் டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கு. சரி என்கிட்ட நீ ஏதோ முக்கியமான விஷயத்த சொல்லணும்ட்டு கால் பண்ணில என்ன அப்படின்னு கேட்க, அது நம்ம அப்புறம் பேசலாம், நீ எப்ப திரும்ப வருவ அப்படின்னு கேட்க, எனக்கு பெருசா இங்க எதுவும் வேலையெல்லாம் இல்லை, இந்த கொஞ்ச நேரத்துல வந்துருவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையுமே யூரி கேட்கறா. உடனே ஏதோ முணுகிற மாதிரி ரியாக்ஷனை கொடுக்க ஆரம்பிச்சிட்டா, உடம்பு சரியில்லாத மாதிரி. ஹீரோ வந்து பார்த்துட்டு என்னாச்சு, எதுவும் உடம்பு சரியில்லையா, நான் உடனே டாக்டரை கூப்பிட்டா அப்படின்னு போகும்போது இவ ஹீரோ பிடிச்சிட்டா. இல்ல எனக்கு இப்ப தேவை டாக்டர் கிடையாது, என் கூடவே இருந்து என்னை புரிஞ்சுக்கிற ஒரு ஆள் தான் வேணும், இப்போதைக்கு அது நீ தான் ஹான், ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் தான் என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாமே தெரியும், ஸோ உன்னாலதான் என்ன புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்ல ஹீரோக்கும் என்ன பண்றதுனே தெரியல. ஆனா இவ பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நம்ம சின்ன வந்திருப்பான், அவன் கேட்டுட்டான். அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, இவன் நம்மள புரிஞ்சுக்கவே மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க நம்ம ஜூலியா கேட்டுட்டு இருக்காங்க, அவ எப்படி இருக்கா யூரி அப்படின்னு போது அவளுக்கு பரவாயில்லையா, ஆனா அவளுக்கு டிப்ரெஷன் இருக்கான், டிப்ரெஷன் டேப்லெட்லாம் எடுத்துட்டு இருக்காளாம் அப்படின்னு சொல்ல இங்க ஷானா உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தவங்க இது என்ன கொஞ்சம் புதுசா இருக்கே, இத்தனை நாள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவ இப்ப திடீர்னு எங்கேருந்து டிப்ரெஷன் அவளுக்கு வந்துச்சான், எதுக்கு திடீர்னு இப்படி நடக்குது, ஏதோ சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷானா தான் கரெக்டா கெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஹீரோயின் ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க ஹீரோ அவ கூட இருக்கிறத நினைச்சு. இந்த டைம்ல இங்க யூரிக்கு டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் வந்துருச்சு போல இருக்கு. இப்ப அதை பாக்கிறதுக்காக தான் ஹீரோவும் சின்ன வராங்க. இப்ப ரிப்போர்ட்டை கேட்டா கொடுக்கவே மாட்றா. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு மைல்டு டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க, ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனா இதுக்கப்புறம் எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, என்னை இங்க இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுங்க சீக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. சரி ஓகே நாங்க பாத்துக்கிறோம், நீ எதுவும் கவலைப்படாத அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க இங்க நம்ம ஆளுங்க. ஆனா இப்ப வெளில வந்ததுக்கு அப்புறமா நம்ம சின்ன என்ன கேட்கறானா ஹீரோ கிட்ட, எனக்கு அவளை நினைச்சு கொஞ்சம் கவலையா இருக்குடா மச்சான், நீ எதுவும் உங்க அப்பா கிட்ட பேசி ஃபாரின் ஸ்பெஷலிஸ்ட் யாராச்சும் இருந்தா அரேஞ்ச் பண்ண முடியுமா அவளுக்காக அப்படின்னு கேட்க ஹீரோவும் ஓகே நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இவ ஹீரோயின் கூட ஹீரோ விடவே மாட்டா போல இருக்கு. நம்ம ஹீரோ எங்கேயோ போயிட்டு இருக்கும்போது அப்ப ஹீரோக்கு கால் பண்றா. ஹீரோவும் கால் பண்ணி எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருக்கா. திடீர்னு ஹீரோக்கு யூரி கத்துற மாதிரி மட்டும் சவுண்ட் கேக்குது. இவர் பயந்து போயிட்டு இப்ப வேக வேகமா ஓடி வந்து பாக்குறாரு. மியூசிக் ரூம்ல தான் இருக்கா. பேப்பர்லாம் அப்படியே சிதறி போய் கிடக்கு. இவ கீழே விழுந்து கிடக்குறா. என்னாச்சு யூரி, எனக்கு போன் வந்துச்சு உங்ககிட்ட இருந்து, திடீர்னு கத்துன, அப்படியே போன் கட் ஆயிடுச்சு, நான் திரும்ப கால் பண்ண எடுக்கவும் இல்ல, என்னாச்சு எதுவும் உடம்பு சரியில்லையான்னு கேட்கும்போது நான் கால் பண்ணனா என்ன அப்படின்னு சொல்லி செமையா நடிக்கிறா. அது தெரியாம எதுவும் பட்டிருக்கும் போல இருக்கு, உனக்கு கால் வந்திருக்கும் போல இருக்கு, எனக்கு திடீர்னு ஏதோ மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா நடிக்கிறாங்க. சரி கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயின் கால் பண்றாங்க. நான் லைப்ரரியில இருக்கேன், எங்கடா இருக்க, வரியா இங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஹீரோ எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு, அதனால இப்ப என்னால வர முடியாது, அப்புறமா பார்க்கலாம்னு இவர் பேசிட்டு இருக்கும்போது இந்த யூரி ஏ ஹான் நம்ம காஃபி குடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறா. இந்த வாய்ஸ் கேட்டதுமே ஹீரோயினுக்கு புரிஞ்சு போயிருச்சு. அவங்க போனை கட் பண்ணிட்டாங்க. சரின்னு ஹீரோயினும் ஃப்ரீயா இருக்கிறதுனால அவங்க கிளப்புக்கு போயிட்டாங்க. அங்க பார்த்தா நம்ம ஷானா இருக்காங்க. ஹீரோயினை பார்த்ததுமே என்னம்மா அவன் அவன் பாய் ஃப்ரெண்ட் வச்சுட்டு ஜாலியா ஊர் சுத்திக்கிட்டு இருக்கான், உன் ஃப்ரெண்டு ஜூலி அவன் தான் பாரு, அவ சென்னு கூட ஏதோ கம்மை போட்டு ஒட்டின மாதிரியே தான் சுத்திக்கிட்டு இருக்கா, நீங்க என்னடானா என்ன மாதிரி ஏதோ சிங்கிள் மாதிரி இங்க வந்து பிராக்டிஸ் பண்றதுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு என்னங்க பண்றது, என் பாய் ஃப்ரெண்டு தான் இருக்கான், என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி யார் ஃபர்ஸ்ட் வரான்ற மாதிரி ஏறி ஜாலியா ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டைம்ல இந்த ஜேன் இருக்காள், அவளை காட்டுறாங்க. அவ ஸ்விம்மிங் கிளப்புக்கு தான் வந்துகிட்டு இருக்கா. அப்பதான் லின்னு வரான். ஏ ஜேன் எப்படி இருக்க, என்ன விஷயம் இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது இப்பதான் ஏதோ ஒரு ஃபைல் ஒன்று கொடுக்குறா. இந்த மாதிரி நான் டென்னிஸ் கிளப்ல இருக்கேன், எங்க கிளப்புக்கும் உங்க ஸ்விம்மிங் கிளப்புக்கும் ஒரு ஈவெண்ட்டை சேர்ந்து நடத்துற மாதிரி ஒரு ப்ரப்போசல் ஒன்று இதுல இருக்கு, அதை உங்க பிரசிடென்ட் கிட்ட கொடுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவனும் வாங்கிட்டான். ஆனா இப்ப திடீர்னு இந்த புள்ள அப்படியே வயித்தை புடிச்சிட்டா கத்திக்கிட்டு ஒரு மாதிரி நடக்கவே முடியாம நின்னுகிட்டு இருக்கா. இவன் பாக்குறான், என்னாச்சு எதுவும் உடம்பு சரியில்லையா, சரி சரி வா நான் உன்னை இன்ஃபர்மரிக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான் அவளை. இந்த டைம்ல நம்ம ஹீரோயினும் ஷானாவும் கிளப்பை விட்டு வெளியில வந்துட்டு இருக்காங்க பேசிட்டு. அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க நம்ம ஹீரோவும் யூரியும் பேசிட்டு போயிட்டு இருக்கிறத. அதை பார்த்ததுமே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிருச்சு. இங்க ஹீரோ ஹீரோயினை பார்க்கல, ஆனா அந்த யூரி பார்த்துட்டா உடனே ஒரு ஆக்டிங்க போடுறா, அப்படியே தலை சுத்துற மாதிரி. ஹீரோ பார்த்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அது ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா, எனக்கு கூட்டிட்டு போக முடியுமா ஹான் அப்படின்னு கேட்க ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யூரியை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. அப்படியே பிடிச்சி ஹீரோயினை கூட திரும்பி பார்க்கல. ஆனா இங்க ஷானாலாம் கடுப்பாயிட்டாங்க, என்ன விட்டா ஓவரா நடிச்சுட்டே போயிட்டு இருக்கா, இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு இவள அப்படின்னு போகும்போது ஹீரோயின் தடுத்துட்டாங்க, இல்ல பரவாயில்ல விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த ஜேனை தான் காட்டுறாங்க. அவ கிளப்புக்கு ஹீரோ பார்க்க வந்தப்ப வயிறு வலி வந்து நம்ம லின்னு கூட்டிட்டு போயிருப்பான்ல இன்ஃபார்மரிக்கு, அவ இப்பதான் திரும்பி வந்துகிட்டு இருக்கா போல. அப்பதான் ஹீரோவோட ஆபீஸ்ல பாக்குறா, ஹீரோ இருக்காரான்னு சொல்லி பார்த்தா இந்த யூரி தான் உட்காந்துருக்கா. அவ இப்ப அவளோட டிப்ரெஷன் மாத்திரை இருந்த டப்பா இருக்குல்ல, அதை எடுத்து அதுக்குள்ள வேற ஏதோ டப்பால உள்ள மாத்திரை எடுத்து மாத்தி வச்சிட்டு இருக்கா. அதை அந்த ஜேனு பாக்குறா. ஆனா இவளுக்கு அது தெரியல. இப்ப மாத்திரையை மாத்தினதும் எந்த டப்பால இருந்து மாத்திரையை மாத்தினாலும் அதை தூக்கி அப்படியே குப்பை தொட்டியில போட்டு அவ போயிட்டா. இந்த ஜேனும் என்ன தேவை மாத்தி ஏதோ குப்பை தொட்டியில போட்டுட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்து எடுத்து பார்த்தா அது விட்டமின் மாத்திரை போல. ஆனா இவளுக்கு புரியல எதுக்கு யூரி விட்டமின் மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. ஆனா அதுக்கப்புறமா இவளோட வயிற்று வலி இன்னும் சிவியர் ஆயிடுச்சு போல இருக்கு. ரூமுக்கு வந்து அப்படியே பெட்ல படுத்துக்கிட்டா கிளம்பாம. அப்பதான் நம்ம ஹீரோயின் வராங்களா, அவங்க பார்த்துட்டு ஏ என்னாச்சு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்த்தா செம ஃபீவர் போல. உடனே ஜூலியா கிட்டயும் ஷானா கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. அடுத்த சீன்லயே நம்ம ஜேனை ஒரு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா ஜேனுக்கு இந்த அப்பண்டிஸ் இருந்திருக்கு போல, அதனாலதான் வயிற்று வலின்னு துடிச்சிட்டு இருந்திருக்கா. இப்ப ஆப்ரேட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டாங்க. டாக்டரும் இது ஒன்றும் பெரிய ஆப்ரேஷன் இல்ல, மைனர் ஆப்ரேஷன் தான், ஸோ ஒரு ரெண்டு நாள் இங்க பெட் ரெஸ்ட் எடுத்தா போதும், அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. ஆனா ஹீரோயின் ஜூலியாவையும் ஷானாவையும் வீட்டுக்கு அமுச்சு விட்டாங்க, நானே இருந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அடுத்த நாள் ஆகுது. இந்த யூரி கண்ணை மூச்சு பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் முன்னாடி தான் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
ஏய் இங்கே நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, உன்னை பாத்துக்கிறதுக்காக தான் இங்கே இருந்தேன் அப்படின்னு சொல்ல, இவ ஆனா என்னை நீ பார்த்துக்கிட்ட அப்படின்றதுக்காகலாம் உன்கிட்ட நான் thanks சொல்லுவேன்னு எதிர்பார்க்காத, நம்ம எப்பயுமே எனிமி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா நம்ம ஹீரோயின் இங்க பாரு, நீ thanks சொல்லுவேன்னா நான் எதிர்பார்க்கல, உன் நிலைமையில நானும் இருந்திருந்தா நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ணிருப்ப தானே, நம்ம எல்லாரும் ரூம்மேட்ஸ், கண்டிப்பா நமக்குள்ளேயே நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல இவளுக்கே ஒரு மாதிரி ஆகிருச்சு. சரி நீ பாத்துக்கோ, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோயின் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் இரு, எனக்கு இந்த விட்டமின் சி மாத்திரை வேணும், அதை வாங்கிட்டு வந்து தெரியா அப்படின்னு கேட்கறாங்க. இவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வாங்குறதுக்கு வெளியில வராங்க. அப்பதான் ஹீரோ கால் பண்றாரு. அவர் யூரி கூட தான் இருக்காரு போல இருக்கு கிளப்ல. ஹீரோயினுக்கு கால் பண்ணதுமே இவளுக்கு மறுபடியும் வயிறு தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்பதான் கஷ்டப்பட்டு ஹீரோவை பிரிச்சு வச்சோம் அவகிட்ட இருந்து, இப்ப மறுபடியும் ஒட்டிக்க பாக்குறாங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்புல தான் உட்காந்துருக்கா. ஆனா ஹீரோ ஹீரோயின்ட்ட எங்க இருக்க அப்படின்னு கேட்க, நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வாயை மூடல. நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன சொல்ல வந்தாங்கன்னு முழுசா கேட்காம கூட இவர்கிட்ட ஹீரோயினுக்கு உடம்பு சரியில்லை போல, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் ஜேன் கேட்டா அந்த விட்டமின் சி மாத்திரையை வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா உனக்கு எதுக்கு விட்டமின் சி மாத்திரையெல்லாம், உனக்கு அப்பண்டிஸ்ல இருக்கு, இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லும்போது அது பாடி கொஞ்சம் வீக்கா இருக்கு, அதான் ஸ்ட்ரென்த் ஏத்துறதுக்காக வாங்கிட்டு வர சொன்னேன். சரி இந்த விட்டமின் சி மாத்திரைலாம் பொதுவா எல்லா இடத்துலயுமே ஒரே மாதிரி தானே இருக்கும், பெருசா எதுவும் மாற்றம்லாம் இருக்காது இல்ல, பாரு இந்த மாத்திரையில விசி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு, ஸோ எல்லா விட்டமின் சி மாத்திரையும் இப்படி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட ஒரு மாத்திரையை எடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க, உனக்கு இது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஹீரோயின் இல்ல இல்ல நீ தானே ஸ்ட்ராங்கான பொண்ணாகணும்னு நினைக்கிறேன், நீயே சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரும்போது அப்பதான் ஹீரோ வேகமா ஓடி வந்துட்டு இருக்காரு. இப்ப ஹீரோயினை பார்த்ததுமே ஓடி வந்து ஹீரோயினை பிடிச்சி திருப்பி திருப்பி பாக்குறாரு, இங்க அடிபட்டுச்சா அங்க அடிபட்டுச்சா என்ன ஆச்சு உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. டேய் லூசு பயல, நான் போன்ல முழுசா சொல்றதுக்குள்ள ஏன்டா இங்க ஓடி வந்த, ஹாஸ்பிட்டல்ல நான் இருக்கேன்னு தான் சொன்னேன், ஆனா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் சொல்லலையே, ஜேனுக்கு தான் உடம்பு சரியில்லை அதனாலதான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அப்பாடா நான் கூட உனக்கு ஏதோ நினைச்சு பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, போடா நான் சொல்றதை முழுசா கேட்டாதானே அப்படின்னு திட்டுறாங்க. இருந்தாலும் ஒரு பர்ஃபெக்டான பாய் ஃப்ரெண்டு நான் ஓடி வந்திருக்கேன் பாத்தியா, உனக்காக இவ்வளவு தூரம் என்ன ஏதுன்னு கூட கேட்காம அப்படின்னு சொல்ல, ஆமா பர்ஃபெக்டான பாய் ஃப்ரெண்டு, கொஞ்சம் சென்னியும் ஜூலியாவையும் தான் பாரு, லவ் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்னா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ அதுக்கு மேல அவங்க தான் பர்ஃபெக்டான கப்புள், ஆனா நீ பர்ஃபெக்டான பாய் ஃப்ரெண்ட்லாம் என்கிட்ட வந்து சொல்லாத, மூஞ்சிலே ஒரே அடியா அடிச்சிரும் அப்படின்னு சொல்ல, சரி சரி கோவப்படாத, இப்பதான் நான் உன் கூட இருக்கலாம், இன்னைக்கு ஃபுல்லாவே நான் உன் கூட தான் இருப்பேன், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயினும் அப்படின்னா நம்ம இங்க போலாம் அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே இந்த யூரிக்கிட்டேருந்து கால் வருது ஹீரோக்கு. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, நீ வர முடியுமா ஹான் அப்படின்னு கேட்க ஹீரோ கேட்கிறாரு, மத்தவங்களாம் அங்க இல்லையான்னு சொல்லும்போது இல்ல நீ வந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, சரி வரேன் அப்படின்னு சொல்றாரு. ஹீரோயினுக்கு கடுப்பாகுது. இருந்தாலும் நீ என் கூட இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஃபுல்லா நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹீரோ கூடவே தான் போயிட்டு இருக்காங்க. அங்க போனா அவ ஹீரோயினை பார்த்ததும் இன்னும் நல்லா ஆக்டிங்க போட ஆரம்பிச்சிட்டா. எனக்கு ரொம்ப முடியல, ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு, எனக்கு டிப்ரெஷன் ரொம்ப அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ நீ மெடிசன்லாம் கரெக்டா தானே எடுத்துட்டு இருக்க அப்படின்னு போது ஆமா அதை நான் மறந்துட்டேன், எனக்கு கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்க ஹீரோ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இவங்களும் இப்ப மெடிசனை போடுறதுக்காக அவங்க டிப்ரெஷன் டேப்லெட் வச்சிருந்தாங்கல்ல, அந்த பாட்டில ஓபன் பண்ணி எடுக்கும்போது அப்ப ஹீரோயின் அவ போடுற மாத்திரையை பார்த்துட்டாங்க. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு ஜேனு காட்டியிருப்பாள்ல அந்த விட்டமின் மாத்திரை வாங்கினதுமே ஹீரோயின்ட்ட விசின்னு எழுதிருக்கும்ல, அதே மாதிரி இதுல எழுதியிருக்கிறத பார்த்துட்டு ஹீரோயினுக்கு லைட்டா டவுட் ஆகுது, என்ன இதுலயும் விசின்னு எழுதிருக்கு, ஆனா அவ டிப்ரெஷன் சொல்லிட்டு தானே டேப்லெட் போடுறா, ஒரு வேளை இவ எதுவும் சதி பண்றாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ உடனே ஹீரோ கிட்ட சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வெளில ஓடி வந்துட்டாங்க. இப்போ நடந்த விஷயத்த அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம ஜூலியா கிட்டையும் ஷானா கிட்டையும் சொல்றாங்க. என்னன்னே தெரியல, ஸ்டார்டிங்ல இந்த யூரிக்கு நிஜமாவே உடம்பு சரியில்லைன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா எப்ப இவளோட உண்மையான கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு நான் ஹீரோ கிட்ட சொல்லலாம்னு பார்த்தனோ அப்பத்துல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிச்சது. இவளுக்கு உடம்பு சரியில்லாம போனது, இந்த டிப்ரெஷன் டேப்லெட் அதை கூட அவ வேற ஏதோ மாத்திரையை தான் போட்டுட்டு இருக்கா, விட்டமின் மாத்திரை அப்படின்னு சொன்னதுமே இங்க நம்ம ஜூலியா கத்திடுறாங்க. அப்ப வேணும்னே டிப்ரெஷன் சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காளா அப்படின்னு கத்துனதுமே ஹீரோயின் வாய மூடிட்டாங்க. எப்ப தேவையில்லாம கத்திட்டு இருக்காத, நான் ஒழுங்கா கூட பார்க்காம இருந்திருக்கலாம், என்னன்னு தெரியற வரைக்கும் நம்மளால எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்ல இங்க நம்ம ஷானா நீ ஒன்றும் கவலைப்படாத, அதை நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாம், நான் இப்பவே யூரிக்கு கால் பண்ணி அவளை நம்மளை பார்க்க வர சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டைம்ல நம்ம ஷின்னு ஒரு டைம் கேட்டிருந்தால ஹீரோ கிட்ட, ஹீரோவா அவரோட அப்பா கிட்ட பேச சொல்லி யூரிக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்லியிருப்பான்ல, அவங்களுக்கு இருக்க அந்த டிப்ரெஷன் பிரச்சனையை கியூர் பண்றதுக்காக. ஸோ அதை பத்தி தான் இப்போ சின்ன ஹீரோ கிட்ட வந்து பேசுறான். நான் அவர்கிட்ட பேசிட்டேன், இருந்தாலும் அவர் பேஷண்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்தா நல்லா இருக்கும்னு யோசிக்கிறாரு. சரி யூரி உன்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை தரியா அப்படின்னு கேட்டதுமே இவளுக்கு பக்குன்னு ஆகுது. உடனே மழுப்ப ஆரம்பிச்சிட்டா, அது நான் மெடிக்கல் ரிப்போர்ட்டை எங்க வச்சேன்னு தெரியல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஹாஸ்பிட்டல்ல இன்னொரு காப்பி வாங்கிக்கலாம்னதுமே அதெல்லாம் தேவையில்ல, இங்க பாருங்க எனக்கு இருக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை, கொஞ்ச நாள் அப்படியே விட்டா அதுவே சரியா போயிடும், என்னை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும், எனக்கு தானே இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்ல, என் விருப்பத்துக்கு மாறா தேவையில்லாம நீங்க எதுவும் பண்ணிட்டு இருக்காதீங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்காது, நான் வரவும் மாட்டேன், எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்லைன்னு இவ ஓவரா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கா. சரிம்மா சரிம்மா கொஞ்சம் கூலாக கூலாக, ஸ்ட்ரெஸ் ஆகாத, நீ ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, சரி எந்த ட்ரீட்மெண்ட்டும் வேணா, நான் அந்த ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷின்னு போயிட்டான். ஆனா அதுக்கப்புறமா தான் இந்த யூரியை நம்ம ஷானாவும் ஹீரோயினும் வர சொல்லியிருப்பாங்கல்ல, ஆக்சுவலா ஷின்னோட காஃபி ஷாப்புக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. இப்போ வந்ததுமே என்ன திடீர்னு உங்களுக்கு என்ன பார்க்கணும்னு அவ்வளோ அக்கறை ஷானா அப்படின்னு கேட்டதுமே, அது ஒன்றும் இல்லை, நீ ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்ட, இத்தனை நாள் உன்னை பார்க்கல, இருந்தாலும் எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் உன்னை பார்க்கலான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க, சரி அதான் காஃபி ஷாப்புக்கு வந்துட்டோம், காஃபி குடிக்கணும் போல இருக்கு, ஏன்னா யூரி எங்களுக்காக ஒரு காஃபி சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலா கேட்க யூரியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காஃபி ஆர்டர் பண்ண போயிட்டாங்க. ஆனா இந்த டைம்ல அவங்க பேக்கை வச்சுட்டு போயிட்டாங்க போல இருக்கு. உடனே இந்த ஷானா அவங்க பேக் எடுத்து ஆராய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு கண்டுபிடிச்சிடலாம் இவ எடுக்கிறது என்ன மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எடுத்துட்டாங்க பாட்டில. இப்ப அதை ஓபன் பண்ணி பார்த்தா நிஜமாவே அதுக்குள்ள விட்டமின் டேப்லெட் தான் இருக்கு. அப்போ நீ பார்த்தது கரெக்டு தான் ஜியா, இவ எல்லாரையும் ஏமாத்தி முட்டாளாக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த யூரி வந்துட்டா. அதுக்குள்ளே எடுத்து எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டு டக்குன்னு பேக்கை மூடிட்டாங்க. இவளுக்கு பார்த்ததுமே டவுட் ஆயிடுச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என் பேக்கை அப்படின்னு பேக்கை வாங்கிட்டா. அது ஒன்றும் இல்லை, இந்த பேக்கு பார்க்க நல்லா இருந்துச்சு, அதான் நானும் இதே மாதிரி ஒன்று வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு இவங்க செமையா சமாளிச்சுட்டு இருக்கும்போது அப்பதான் அவங்க ஆர்டர் பண்ண காஃபியை ஒரு பொண்ணு ஒருத்தவங்க எடுத்துட்டு வராங்க. இப்போ கொடுக்கலாம்னு வரும்போது டக்குன்னு காஃபியை யூரியோட பேக்லேயே கொட்டிட்டாங்க. சாரி மேடம் சாரி மேடம், நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், என்கிட்ட கொடுங்க, நானே உள்ள எடுத்துட்டு போய் க்ளீன் பண்ணி கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க பேக்கை வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ க்ளீன் பண்ணி திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க நார்மலா. ஆனா இந்த டைம்ல நம்ம ஹீரோ அங்க வராரு. ஏதோ என்கிட்ட முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லி கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதுமே இங்க யூரி சுதாரிச்சுட்டா, ஏதோ நம்மளுக்கு வலைய விரிச்சிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நான் போறேன் அப்படின்னு கிளம்பும்போது ஹீரோயின் அந்த மெடிசனை எடு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
எந்த மெடிசனை கேட்குறீங்க அப்படின்னு கேட்க ஷானா சும்மா நடிக்காத, நீ எடுக்கிறது டிப்ரெஷன் மாத்திரை இல்லை விட்டமின் மாத்திரைன்னு எங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், இருந்தாலும் டவுட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னா அதை நீயே பண்ணா மட்டும்தான் முடியும், அதனால நீ என்ன மாத்திரையை எடுத்துக்கிறேன்னு இப்போ எங்க எல்லாருக்கும் முன்னாடி காட்டு, அது டிப்ரெஷன் மாத்திரையா இல்ல விட்டமின் மாத்திரையான்னு நாங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு எதுவுமே இவளுக்கு பதற ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, எனக்கு டிப்ரெஷன் இருக்குது உண்மைதான், ஆனா அதை வச்சுலாம் நீங்க விளையாண்டுட்டு இருக்காதீங்க, அதே மாதிரி உங்ககிட்ட எனக்கு டிப்ரெஷன் இருக்கா இல்லையான்னு சொல்லி நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்க்கும்போது, ஏமா உனக்கு தான் நிஜமாவே டிப்ரெஷன் இருக்குல்ல, அப்புறம் என்ன டேரக்டா மாத்திரை எடுத்து காமிச்சிட்டா நாங்க வாயை மூடிட்டு இருக்க போறோம், சும்மா எடுத்து காமிச்சிட்டு போவியா, அப்புறம் எதுக்கு பயப்படுற, நீ பயப்படுறத பார்க்கும்போது தான் எங்களுக்கு இன்னுமே சந்தேகமா இருக்கு, இப்ப நீயா காமிச்சிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லைன்னா நாங்களா காமிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவளோட பேக்கே பிடிங்கிட்டாங்க அந்த ஷானா. இப்போ உள்ள இருக்க டப்பாவை எடுத்து ஹீரோ கிட்டே கொடுத்துட்டாங்க. நீயே பார்த்துட்டு சொல்ல அது டிப்ரெஷன் மாத்திரையா விட்டமின் மாத்திரையான்னு சொல்லி கேட்க ஹீரோக்கே என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஆனா இப்ப டப்பா ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள டிப்ரெஷன் மாத்திரை. அதை பார்த்ததுமே ஷானாவுக்கும் ஹீரோயினுக்கும் ஷாக் ஆகுது. எப்படி இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே இவ பேக்ல விட்டமின் மாத்திரை இருந்ததை பார்த்தோம், அதுக்குள்ள எப்படி மாறுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்ப யூரி ஒரு பெரிய ஆக்டிங்கா போடுறா ஹீரோக்கு முன்னாடி. யாராவது தனக்கு உடம்பு சரியில்லைன்ற விஷயத்த இந்த மாதிரி பொய்யா சொல்லுவாங்களா, எனக்கு நல்லாவே தெரியுது உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு, சரி பிடிக்கலன்னா விடுங்க நான் போறேன், எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஆக்டிங்கை போட்டுட்டு போயிட்டா. இங்க ஹீரோயினும் ஷானாவும் ஒரு மாதிரி குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஆனா ஹீரோ சரி நீங்க பாருங்க நான் அவளை போயிட்டு என்னன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, என்ன மன்னிச்சிரு ஹான், எனக்கு தான் டிப்ரெஷன் இருக்கு, அது என்னோட பர்சனல், அதுல ஒன்னை போட்டு இந்த மாதிரி நான் கஷ்டப்படுத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றாரு. சரி நீ என்ன நம்புறல அப்படின்னு இவ கேக்குறா. கண்டிப்பா நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு இப்போ ஒரு மாதிரி செஸ்ட்லாம் டைட்டா இருக்கு, கொஞ்சம் ரிலீவ் ஆகுற மாதிரி எங்கேயாச்சும் வெளியில போலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ கரெக்டா நம்ம ஹீரோயின் குறுக்கால வந்து குதிக்கிறாங்க. வேணா நம்ம எல்லாருமே பீச்சுக்கு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பார்த்ததுமே ஒரு மாதிரி கடுப்பாகுது, இவதுக்குடா வந்தா அப்படின்ற மாதிரி. ஆனா ஹீரோயின் என்ன மன்னிச்சிடு யூரி, அவசரப்பட்டு நான் உன் மேல சந்தேகப்பட்டுட்டேன், இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க எல்லாருமே பீச்சுக்கு தான் போறாங்க. அங்க போனதுமே இந்த யூரி ஹீரோயின் அவளோட போனை கொடுத்து என்னையும் ஹீரோவையும் போட்டோ எடுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கறா. ஹீரோயினும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போட்டோ எடுத்துட்டு போனை கொடுக்கும்போது யூரி ஒரு மாதிரி பாக்குறா, என்ன நீ என்னையும் ஹீரோவையும் சேர்த்து எடுப்புன்னு பார்த்தா இப்படி தனித்தனி போட்டோவா எடுத்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன சொன்னீங்க, போட்டோ எடுக்கணும் தானே சொன்னீங்க, ஆனா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து எடுக்கணும்னு சொல்லலையே, அதான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோயின் ஹீரோ கூட போய் நின்னுட்டு இப்ப என்னையும் ஹீரோவையும் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா யூரியை வேணும்னே கடுப்பேத்துற மாதிரி அப்படியே ஹீரோ மேல ஏறி உட்காந்துக்கிறாங்க. நல்லா கியூட்டா போஸ் கொடுக்குறேன்னு இங்க ஹீரோ மேல ஏறி உட்காந்துக்கிட்டு விதவிதமா போஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க யூரிக்கெல்லாம் வயிறு ஃபயரா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த யூரி எப்பப்பெல்லாம் ஹீரோ கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்றாலோ ஹீரோயின் சுத்தமா பேசவே விட மாட்டாங்க. எனக்கு இந்த பாட்டில திறக்க முடியல, கொஞ்சம் திறந்து தெரியான்னு அப்படின்னு ஹீரோ கிட்ட கொடுத்தா ஹீரோயின் உடனே அந்த பாட்டில வாங்கி எதுக்கு நான் இருக்கும்போது ஹீரோ கிட்டலாம் கேட்டுக்கிட்டு நானே திறந்து தரேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி திறந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஹீரோ ஜூஸ் குடிக்கும் போது இந்த யூரி எனக்கும் ஜூஸ் குடிக்கணும் போல இருக்கு அப்படின்னு கேட்டா ஹீரோ கொடுக்க வராரு. அப்ப ஹீரோயின் அதை வாங்கி வச்சுக்கிறாங்க. ஏங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க இந்த டைம்ல சுகர் ஐட்டம்லாம் எடுத்துப்பீங்களா, நீங்க ஓவரா சுகர் இருக்க ஐட்டம்லாம் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோயின். இந்த யூரி செம காண்டாகிறா, எதுவுமே நம்மளை பண்ண விட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஹீரோ கிட்ட அவங்க காலேஜ் வர்றதுக்கு முன்னாடி பண்ண விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி நீ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு படத்துக்கு போயிருந்தோம் ஞாபகம் இருக்கா, அந்த படத்துல ரொம்பவே ஒரு சோகமான சீன் வரும், அது நம்ம எல்லாரையும் ரொம்ப டச் பண்ணிருச்சுல, அதை கூட நான் வீடியோவா எடுத்து வச்சிருந்தேன், இப்ப பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ஹீரோ கிட்ட காட்ட வரும்போது நம்ம ஹீரோயின் உடனே ஏங்க ஏங்க ஏற்கனவே நீங்க டிப்ரெஷன் உச்சத்துல இருக்கீங்க, இப்ப இதை வேற பார்த்து உங்களுக்கு என்ன ஆகுறது, நல்லா காமெடியா ஃபன்னா எதுவும் வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க போன்ல காமெடியை போட்டு விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு வேற லைட்டா சிக்னல் கொடுக்குறாங்க, என்னடா அப்படியே உட்காந்துருக்க சும்மா சிரிடா அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோ ஒரு மாதிரி ஆக்வர்டா சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த டைம்ல நம்ம ஷின் அங்க வரான். ஹீரோவும் போய் யூரி கிட்ட சரி இதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கோங்க, நான் ஹீரோயினை கூட்டிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காரு. ஹீரோக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது ஹீரோயின் பொசசிவ்னஸ்னால தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனா இங்க யூரி கடுப்பாகிற இந்த ஷின்னை வந்ததுமே சரி எனக்கு ஒரு மாதிரி இருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னு போது தான் இந்த ஷின்னு இன்னும் எத்தனை நாள் தான் இதை நீ பண்ணிட்டே இருக்க போற அப்படின்னு சொல்லி கேட்கறான். இங்க பாரு எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு டிப்ரெஷன் இல்லைன்னு. இப்பதான் அவனுக்கு இது எப்படி தெரியுன்ற ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோயின் ஷானா கிட்டயும் அவங்க ஃப்ரெண்டு ஜூலியா கிட்டயும் பேசிட்டு இருந்திருப்பாங்கல்ல. ஃபர்ஸ்ட் இந்த யூரி இந்த விட்டமின் மாத்திரையை யூஸ் பண்ணும்போது அவ விட்டமின் மாத்திரை யூஸ் பண்றா டிப்ரெஷன் டேப்லெட்டுக்கு பதிலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க பேசிட்டு இருந்ததை இந்த ஷின்னும் கேட்டிருப்பான். அதுக்கப்புறமா தான் யூரி கிட்ட வந்து மெடிக்கல் ரிப்போர்ட் கேட்டிருப்பான். அவங்க தான் கொடுத்துருக்க மாட்டாங்களே. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் யூரி கிட்ட சொல்றான், எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துச்சு, ஆனா அதுக்கப்புறம் தான் உன்னோட மாத்திரையை அவங்க எடுத்து பார்க்கறதுக்காக உன்னை வர சொல்லியிருந்தாங்க. ஆனா எப்படியோ ஹீரோ வர்றதுக்கு முன்னாடியே நான் அந்த மாத்திரையை மாத்திட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதை எப்படி அவன் பண்ணிருப்பானா, இடையில ஒரு பொண்ணு இவங்க பேக்ல காஃபி கொட்டிருப்பாள்ல, அந்த பொண்ணு கூட பேக்கை வாஷ் பண்றேன்னு சொல்லிட்டு கடைக்குள்ள எடுத்துட்டு வந்திருப்பாள். அப்ப இவன் அந்த பேக்கை வாங்கி அதுக்குள்ள இருந்த விட்டமின் டேப்லெட்டை பார்த்திருப்பான். அதை பார்த்ததுமே அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருந்திருக்கும், இவன் ஏன் இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவன் வாங்கிட்டு வந்த டிப்ரெஷன் டேப்லெட்டை அந்த பேக்குள்ள போட்டு அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து அனுப்பியிருப்பான். இதனாலதான் அங்க விட்டமின் டேப்லெட் இருந்திருக்காது. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுமே யூரி ஒரு மாதிரி கெஞ்ச ஆரம்பிச்சிட்டா, ப்ளீஸ் ப்ளீஸ் தயவு செஞ்சு ஹீரோ கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடாத, அப்புறம் அவன் என் கூட பேசவே மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு எனக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த நீ ஹீரோ கிட்ட சொல்றதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் அவனுக்கு இது தெரியதான் போகுது, அப்ப இன்னும் நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். ஆனா இப்போ நம்ம ஹீரோ ஹீரோயின் வரும்போது ஹீரோயின் சொல்றாங்க, இந்த மாதிரி நான் பொய்லாம் சொல்லல, நான் நிஜமாவே அந்த யூரி விட்டமின் டேப்லெட் யூஸ் பண்றதை பார்த்தா நான் எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்ல போறேன், என்ன நீ நம்புற இல்ல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. நீ எதுக்கு என்னமோ நான் உன்னை நம்பாத மாதிரியே பேசிட்டு இருக்க, நீ என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுடி, உன்னை நம்பாம நான் வேற யாரை நம்புவேன்னு நீ நினைச்சிட்டு இருக்க, நீ சொல்ற எல்லாத்தையுமே நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னதுமே தான் ஹீரோயினுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆனா அதுக்கப்புறமா ஹீரோ யூரியோட அப்பாக்கே கால் பண்ணிட்டாரு. உங்க பொண்ணுக்கு டிப்ரெஷன் இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா அங்கிள், அதை பத்தி உங்கள்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்படியே கட் பண்ணா இப்ப யூரியை தான் காட்டுறாங்க. இப்ப அவளோட அப்பா கிட்ட இருந்து அவளுக்கு கால் வருது. இப்ப எடுத்தோடனே அவரு நான் உங்க காலேஜ்ல பேசிட்டோமா, நீ உடனே கிளம்பி இங்க வா அப்படின்னு சொல்றாரு. இவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்னப்பா சொல்றீங்க, எதுக்கு வர சொல்றீங்க ஊருக்கு அப்படின்னு கேட்க, உனக்கு இருக்க டிப்ரெஷன் ப்ராப்ளம் எனக்கு நல்லாவே தெரியுமா, எதுக்காக இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லல, எனக்கு நல்லாவே தெரியும் உன்னை நான் சரியா கவனிக்காம விட்டுட்டேன் எனக்கு இருந்த வேலையில அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா என் பொண்ணு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நான் பார்க்க விரும்பல, அதனால உடனே கிளம்பி வா. ஆல்ரெடி ஹீரோட அப்பாவே ஒரு ஃபாரின் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கன்சல்டேஷனுக்காக அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டாரு, நீ வந்தா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா சொல்றீங்க, உங்கள்கிட்ட ஹீரோ அந்த விஷயத்த சொன்னானா? அப்பா என்னால இப்ப எங்கேயும் வர முடியாது, ஏன்னா எனக்கு டிப்ரெஷனும் இல்ல ஒன்னும் இல்ல, நான் வேணா என்னோட ரிப்போர்ட்டை கூட உங்களுக்கு அனுப்புறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, அப்புறம் எதுக்குமா நீ உனக்கு டிப்ரெஷன் இருக்குன்னு போய் சொன்னேன் போது, அது பெரிய கதைப்பா, இப்ப என்னால சொல்ல முடியாது, இன்னொரு நாள் உங்களை பார்க்கும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சா பின்னாலேருந்து ஹீரோ, அப்போ உனக்கு நிஜமாவே டிப்ரெஷன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோ ஹீரோயின் ஷானா மூணு பேரும் இவளை கையும் களவுமா புடிச்சிட்டாங்க. இந்த யூரியும் இப்ப என்ன சொல்றேன்னு தெரியாம அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. இதோட இந்த எபிசோடு முடியுது. இதுக்கப்புறமா என்ன ஆனிச்சு அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.